Hi everyone, this is Achievers Educational Academy. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் 9 பார்க்க போகிறோம். அத்தியாயம் 9 வந்து பெரிய சுழி. அதாவது அத்தியாயம் 8 நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அத்தியாயம் 8 என்ன பார்த்தோம்? சிறிய சுழி, அதாவது சின்ன ரவுண்ட் போட்டு இது வந்து ஆரம்பத்தில் நடுவில் வந்தால் சா அல்லது ஷாவுக்கும், வார்த்தையோட லாஸ்ட்டில் இம் வந்தால் லாஸ்ட்டில் அந்த சிறிய சுழி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பெரிய சுழி, அந்த இது சிறிய சுழியில் டபுள் the size பெரிய சுழி. பெரிய சுழி எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து பார்ப்போம். ஆரம்பத்தில் பெரிய சுழி, நல்லா நான் பார்த்துக்கங்க. ஆரம்பத்தில் மட்டும் பெரிய சுழி வந்தால் இஸ்வா அல்லது சுவா, இந்த ரெண்டு வார்த்தை, அதாவது ரெண்டு வார்த்தை இல்லை, ஒரே வார்த்தை தான். சில இடத்துல இப்போ எக்ஸாம்பிள் வந்து சுவாமி அப்படின்ட்டு இருக்கு, சில இடத்துல சுவாமி அப்படின்ட்டு சொல்லுவாங்க, சில இடத்துல சுவாமி அப்படிம்பாங்க. ஸோ ரெண்டுக்குமே ஒரே இதுதான், இஸ்வா அல்லது சுவா. இதை வந்து மீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பெரிய சுழி வந்து வார்த்தையோட ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம போடுவோம். ஆரம்பத்தில் பெரிய சுழி நேர்கோடுகளுக்கு இடது வாட்டமாகவும் வளைவு கோடுகளுக்கு வளைவின் உட்புறமாகும். ஸோ சா எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் ஸ்வாவும் வரும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்ன அங்கே வந்து இப்போது சாக்கு வந்து சிறிய சுழி போட்டோம், சரம் அப்படின்ட்டு அதுக்கான உயிர்க்குறி வந்து வச்சிட்டோம். அதுவே வந்து இஸ்வா போட்டோம் அப்படின்னா அதே பிளேஸில் நம்ம வந்து பெரிய சுழி போட போகிறோம், ஸ்வரம் ஸ்வரம். ஸோ சிறிய சுழி பெரிய சுழி, இதுதான் டிஃப்ரென்ஸ். இது வந்து சிறிய சுழி வந்து சாக்கு மட்டும் போட்டோம், இது வந்து ஸ்வா அல்லது சுவா, சுவாமி. அடுத்து பாருங்க, இஸ்வா என்பதை தொடர்ந்து சுழி அல்லது கொக்கியுள்ள மெய்க்குறிகள் வந்தால் சுவா சுழியை போடாது முழுவதும் எழுதப்படும். இப்போ சுழி இருக்கிற சுழி அல்லது கொக்கியுள்ள மெய்க்குறிகள், கொக்கியுள்ள மெய்க்குறிகள்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம சுவா அந்த பெரிய சுழி போடாமல் முழு ஸ்ட்ரோக்கையும் எழுதிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கொக்கியுள்ள மெய்க்குறிகள் வந்து இப்போது செழிப்பு அப்படின்னு இருந்துச்சு, சின்னதாக போட்டு அந்த மாதிரி லீ போட்டு இப்படி பண்ணோம். ஸோ இப்போ பெரிய சுழி வந்துச்சு அப்படின்னா பெரிய சுழி போட்டு அதுக்கப்புறம் லீ எப்படி போய் எப்படி வரும்? ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ரோக் வந்து ஸ்ட்ரோக் மாதிரி இருக்காது. அதனால் இந்த மாதிரி இடத்துல வந்து ஸ்வாவை தனியாக இஸ்ஸு சாக்கு உண்டான சுழியை போட்டுக்கிட்டு வா தனியாக எழுதிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் எழுதணும் அப்படின்றாங்க. அடுத்து பாருங்கள், ஸ்வா என்பதற்கு முன் உயிர் வந்தால் பெரிய சுழியை போடாது முழுவதும் எழுதப்படும். ஸோ சேம் கான்செப்ட் தான். சின்ன சுழியாக இருக்கும்போது நமக்கு வந்து போட்டுக்கிட்டோம். இப்போ ஈஸ்வரி அப்படின்ட்டுனா இது சின்ன சுழி, அதனால ஈஸ்வரி அப்படின்ட்டு போட்டுக்கிட்டோம். பெரிய சுழி வந்துச்சுன்னா எப்படி இந்த இடத்துல பெருசாக நம்ம போட முடியும்? ஸோ அது வந்து முன்னாடி இருக்கிற ஸ்ட்ரோக்கே வந்து மறைக்குது இல்லைங்களா? அதனால வந்து அந்த இடத்துல நம்ம முழுசாக தான் எழுதுவோம். அடுத்து பாருங்க, நடுவில் பெரிய சுழி. நடுவில் பெரிய சுழி இதுவுமே வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட்டு. இது இன்னும் கொஞ்சம் நம்ம எழுதுகிற இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இந்த கான்செப்ட் கொடுக்குறாங்க. நடுவில் பெரிய சுழியை எழுதினால் அது அந்த சுழியை தொடர்ந்து வருகிற வல்லினம் காவானால் காவின் இணை எழுத்தாகிய இங் என்பதை குறிக்கும். நம்ம இணை எழுத்துக்கள் படிச்சிருப்போம். அதாவது மெல்லினம், மெல்லினம் கடுத்து வல்லினம். அதாவது இப்போது கா அப்படின்ற வல்லினம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இங் அப்படின்ற மெல்லினம் இருக்கும். அதே மாதிரி சா அப்படின்ற ஒரு வல்லினம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இஞ்ச் அப்படின்ற ஒரு மெல்லினம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. சாவானால் இஞ்ச் என்பதையும், டாவானால் இன் என்பதையும், தாவானால் இந்த் என்பதையும், பாவானால் இம் என்பதையும், ராவானால் இன் என்பதையும் குறிக்கும். ஸோ இந்த ரா இன் வந்து நம்ம இந்த பெரிய சுழியில் பார்க்க மாட்டோம். அது பின்னாடி ஒரு அதுக்குன்னே ஒரு அத்தியாயம் இருக்குது, அதில் பார்ப்போம். அதில் பாருங்கள், சுருக்கமாக பார்த்தால் நடுவில் போடுகிற பெரிய சுழி இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் ஆகிய 6 மெல்லின மெய்யெழுத்துக்களில் எந்த ஒன்றை வேண்டுமானாலும் குறிக்கலாம். இந்த 6 மெல்லின எழுத்துக்கள் முறையே கசட தபர ஆகியவற்றின் இணை எழுத்துக்களாகிய நடுவில் போடப்படுகிற பெரிய சுழி அந்த சுழியை அடுத்த உடனே எழுதுகிற வல்லின மெய்க்குறிக்கு ஏற்ற மெல்லினமாக படிக்கப்படும். ஸோ இது நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்களேன், நடுவில் பெரிய சுழி வளைவு கோடுகளின் உட்புறமாகவும் கோணங்களின் வெளிப்புறமாகவும் கோணம் உண்டாகாத இரண்டு நேர்கோடுகளுக்கு இடையே இடது வாட்டமாகவும் எழுதப்படும். இடது வாட்டம்னா நம்ம ஃபஸ்ட்டே படித்தோம் இல்லைங்களா? இடது வாட்டம்னா அதாவது இந்த டைரக்ஷன், ஆன்டி கிளாக் வைஸ். So இப்போ பாருங்கள், நங்கை, நங்கை அப்படின்ட்டு நம்ம வந்து இப்போ படித்தோம் இல்லைங்களா? இணை எழுத்துக்கள் வரும்போது நம்ம நடுவில் வந்து பெரிய சுழி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நடுவில் முதல் எழுத்து நா கொடுத்துட்டாங்க. அடுத்து வர்றது வந்து நடுவில் முதல் எழுத்து இல்லாத மற்ற லெட்டர்ஸ் நடுவுலையோ அது பின்னாடி ஏதோ ஒன்று வருது இல்லைங்களா? ஸோ கா கா வரிசையில் இருக்கிற காக்கு முன்னாடி கா வல்லினம், காக்கு முன்னாடி அதோட இணை எழுத்தான மெல்லினம் வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ நம்ம பெரிய சுழி யூஸ் பண்ணலாம். அப்போது நங்கை. ஸோ இது வந்து பெரிய சுழி, நல்லா பார்த்துக்கோங்க, பெரிய சுழி. சின்ன சுழி போட்டீங்க அப்படின்னா அது சா உண்டான மீனிங் போயிடும். ஸோ கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க. நம்பி. இப்போ பா பாருங்க, பாவோட பா வல்லினம், அதோட இணை எழுத்தான இம் மெல்லினம் வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ நம்ம பெரிய சுழி போடலாம், நம்பி. இப்போ கங்கை, கங்கை. அடுத்து கஞ்சி, கஞ்சி இதுதான் சொன்னாங்க. அதாவது கோணம் உண்டாகாத இரண்டு நேர்கோடுகளுக்கு இடையே இடது வாட்டம். இடது வாட்டம் அப்படின்னா மேலே போய், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் இந்த டைரக்ஷனில் கஞ்சி. ஸோ இந்த மாதிரி புஞ்சை, கங்கை, அந்த மாதிரி. பண்டம், பண்டம் பாருங்க.
பண்டம். ஸோ இங்கே டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இந்த மாதிரி இணை எழுத்துக்களுக்கு வந்து பெரிய சுழியும் இம் லாஸ்ட்டில் வரனால சிறிய சுழியும் போட்டிருப்போம். ஸோ ரெண்டுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் காட்டணும். Because பெரிய சுழி எது சின்ன சுழி எதுன்ட்டு நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அடுத்து ராவுக்கு முன் இன் என்பதையும் இந்த சில கன்று என்பது போல நடுவில் பெரிய சுழி போட்டு எழுதலாம் என்றாலும் இன் என்பது வேறு முறையால் பின்னர் எழுதப்படுவதால் நடுவில் இன் என்பதற்கு பெரிய சுழி போடுவதில்லை. ஸோ இன்று அப்படின்றதுக்கு நம்ம பின்னாடி வந்து வேற ஸ்ட்ரோக் வந்து பார்ப்போம். அப்படின்றனால இந்த இதில் வந்து அதுக்கு ஒரு எக்ஸப்ஷன் இன்றுக்கு மட்டும். அடுத்து சாவுக்கு பிறகு மெல்லினம் வந்தாலும் மா இம்பாவுக்கு பிறகு இங்கு தவிர இதர மெல்லின எழுத்துக்கள் வந்தாலும் வாகாக எழுதுவதை கருதி பெரிய சுழியை நடுவில் போடாது முழுவதுமே எழுதப்படும். சாவுக்கு பிறகு மெல்லினம், மெல்லினம் வந்தால் ஈவந்தோ அது வந்து மெல்லினம் வந்தாலும் அது சாவுக்கு அப்புறம் வருது அப்படின்னா, because நம்ம சா ஆரம்பத்தில் வருது அப்படிங்கும்போது சாக்கு நம்ம சிறிய சுழி போட்டிருப்போம். சிறிய சுழி அடுத்தே நம்ம வந்து இணை எழுத்துக்கள் வருது அப்படின்ட்டு பெரிய சுழி போட முடியுங்களா? ஸோ எப்படி கனெக்ட் பண்ணி போட முடியும்? சின்ன சுழி பெரிய சுழி எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றனால சாக்கு உண்டான சிறிய சுழி போட்டு மற்ற வார்த்தைகளுக்கு உண்டான முழுவதுமான குறிகளை வந்து எழுதணும் அப்படின்றாங்க. அது வந்து அதுக்கு இங்கு மட்டும் ஒரு எக்ஸப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். பயிற்சியில் எக்ஸாம்பிள் இருந்தால் நான் சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், முடிவில் பெரிய சுழி. ஸோ ஆரம்பத்தில் பெரிய சுழி வந்தால் நம்ம சுவா அல்லது சுவான்னு பார்த்தோம். அதே நடுவில் வந்துச்சு அப்படின்னா வல்லின மெல்லின இணை எழுத்துக்கள் பார்த்தோம். இப்போ வந்து முடிவில் பெரிய சுழி. வார்த்தைகளின் முடிவில் தா அல்லது ஆனது என்று வந்தால் அதை காட்ட கடைசியில் எழுதப்படும். இம் சிறிய சுழியைப் போல பெரிய சுழி எழுதப்படும். இப்போ இம் லாஸ்ட்டில் சிறிய சுழி போட்டோம்னா இம்னு சொல்கிறாங்களா, அங்கே பெரிய சுழி போட்டோம் அப்படின்னா ஆனது அப்படின்ற மீனிங் ஆகும். இப்போ வீடானது, கேட்பதானது அப்படிங்கும்போது கேட்பது ஆனது அப்படிங்கும்போது பெரிய சுழி போட்டுடுறோம், கேட்பதானது. இப்போ இதுவே சிறிய சுழி போட்டோம் அப்படின்னா அது கேட்பது, கேட்பம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ பெரிய சுழி கேட்பதானது, வீடானது, வீடானது, சொத்தானது, செய்வதானது, அந்த மாதிரி. இப்போ ஆனதுக்கு பிறகு இம் வந்தால், இப்போ ஆனதுக்கு பிறகும் இம் வருது, வீடானதும் அந்த மாதிரி வந்துச்சு, கேட்பதானதும் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, இப்போ நம்ம சம் அப்படின்ற ஆயாசம் அப்படின்ற அந்த கான்செப்ட் பார்த்தோம் இல்லைங்களா? ரெண்டு சுழி, ரெண்டு சிறிய சுழி போட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு பெரிய சுழி ஒரு சிறிய சுழி போட்டுவிட்டுலாம். வீடானது, வீடானதும் சிறிய சுழி. ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லா காட்டணும், அது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஆனதுக்கு பிறகு என்று அல்லது என்ற வந்தால் சிறிய கோடு வெளியே இழுக்கப்படும். இது நம்ம போன அந்த சிறிய சுழி கான்செப்ட்லேயே வந்து பார்த்துருப்போம். இம்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியே லைட்டாக இழுத்துட்ருப்போம். இப்போ ஆனது, அதுக்கப்புறம் ஆனதுன்றது இப்போ அத்தியாவசியமானதுன்னு எழுதுகிறோம். அத்தியாவசியமானது. அப்போ என்று வரும்போது இந்த மாதிரி லைட்டாக வெளியே இழுத்து விடுவோம். அத்தியாவசியமான, அத்தியாவசியமான அத்தியாவசியமானதென்று. அடுத்து பாருங்க, ஆனது என்பதோடு ஈருயிராகிய ஐ ஆய் சேர்ந்தால் கடைசியில் போடப்படும் பெரிய சுழிக்குள்ளேயே ஈருயிர்க்குறி எழுதப்படும். அது இது வந்து ஒரு கண்டிஷன் மாதிரி. அதாவது ஆனது அப்படின்றது பெரிய சுழி இருக்குது இல்லைங்களா, அந்த ஆனதுக்குள்ளே ஐ அல்லது ஆய் வந்துச்சு அப்படின்னா அந்த பெரிய சுழிக்குள்ளேயே நம்ம வந்து அந்த உயிர்க்குறியை போடணும் அப்படின்றாங்க. நியாயமானதை, நியாயமானது அப்படின்னா நியாயமானது, நியாயமானதை அப்படின்னா ஐக்கு உண்டான குறியை அந்த சுழிக்குள்ளேயே போடணும் அப்படின்றாங்க. Because நம்ம வேற எந்த பக்கமும் வைக்க முடியாது. வேற எந்த பக்கம் வைப்பீங்க? இந்த பக்கம் வச்சிங்கன்னா அது வராது. இந்த பக்கம் மூன்றாம் இடத்துல வந்து நம்ம வைக்கக்கூடாது இல்லைங்களா, ஐக்கு உண்டான குறிய. ஸோ மேலே வைக்கக்கூடாது. மேலே வச்சிங்க அப்படின்னா அது வந்து ஸ்டார்டிங் லெட்டர் ஆயிரும். ஸோ அதனால அந்த ஆனதுக்கு உண்டான பெரிய சுழிக்குள்ளேயே ஐ அல்லது ஆய்க்குறியை வந்து நம்ம வச்சுக்குவோம். ஸோ அடுத்து வந்து பயிற்சி 28 வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ட்ரோக் சும்மா ரஃபாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், இம்பா ஸ்ட்ரோக். இம்பா ஸ்ட்ரோக் பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இம்பா என்பதற்கு அந்த குறி போடுவோம் என்று போடப்படுவதை மெய்க்குறிகள் அட்டவணையில் காண்க. இது நம்ம ஆல்ரெடி தெரியும். இம்பா இம் ஸ்ட்ரோக் அழுத்தி போட்டோம் அப்படின்னா இம்பா. இது வந்து மா ஸ்ட்ரோக்கு. மாவை அழுத்தி போட்டோம் அப்படின்னா இம்பா. இந்த இம்பா மெய்க்குறி உயிரை முன்னதாக கொண்டு வந்தால் எழுதப்படும். அதாவது உயிர் எழுத்துக்களை முன்னதாக, இப்போ இம்பா ஸ்ட்ரோக் அப்படின்னு ஏன் இந்த இடத்துல இம்பா ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வல்லின மெல்லின பார்த்தோம் இல்லைங்களா, இம்க்கு முன்னாடி அதாவது இம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து பா வரும் அப்படின்ட்டு நம்ம இந்த இணை எழுத்துக்களில் கான்செப்டில் பார்த்தோம், பெரிய சுழி கான்செப்டில். ஸோ நமக்கு வந்து ஆல்ரெடி இம்பாக்குனே தனியாக ஒரு ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்களே, எதுக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய சுழி இம்பாக்கு வரும், எதுக்கெல்லாம் இந்த நம்ம ஸ்ட்ரோக் இந்த ஸ்ட்ரோக் வரும் அப்படின்றதுக்கு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ உயிரெழுத்துக்களை முன்னதாக கொண்டு வந்தால் எழுதப்படும். Because உயிரெழுத்துக்கள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா பெரிய சுழி போட மாட்டோம்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம். அப்போ இதுவும் பெரிய சுழி தானே, இது பெரிய சுழி உயிரெழுத்துக்களுக்கு வராது. அப்போ உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா இந்த மா அழுந்திய மா ஸ்ட்ரோக்கு தான் வந்து நம்ம போடுவோம். அடுத்து சுழிகளை முன்னதாக கொண்டு வந்தாலும் எழுதப்படும். ஸோ இதுவுமே நம்ம பார்த்துட்டோம். சிறிய சுழி வந்துச்சு அப்படின்னா பெரிய சுழி போட மாட்டோம், அங்கே வந்து நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் தான் எழுதணும். அடுத்து கோடுகளுக்கு பிறகு வந்தாலும் வாகான சேர்க்கையை உத்தேசித்து எழுதப்படும். இப்போ இப்போ கோடுகளுக்கு பிறகு இப்போ கதம்பம் அப்படின்னு இருக்குன்னா க த இம்பம் அப்படின்னு போட்டாலும் இம் சாரி க த இப்படி நம்ம போட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு வாட்டமாகவே இருக்காதுங்களே. அப்போ அதுக்கு வந்து நம்ம இம்பம் அப்படி இம்பா ஸ்ட்ரோக்கே போட்டு லாஸ்ட்டில் வந்து சிறிய சுழி போட்டுக்கலாம். இந்த மாதிரி இடத்துலையுமே வந்து அதாவது லாஸ்ட்டில் இம்முல முடியுது, அப்போ நம்ம சிறிய சுழியே போட்டுக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி கண்டிஷன், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நம்ம இம்பா ஸ்ட்ரோக்கே வந்து அழுந்திய ஸ்ட்ரோக்கே வந்து நம்ம போட்டுக்குவோம். அடுத்து மற்ற இடங்களில் வாகாக எழுதுவதை உத்தேசித்து இம்பா என்பதற்கு நடுவில் பெரிய சுழி போட்டு பாதான் எழுதப்படும். ஸோ இது இந்த 3 கண்டிஷன்ஸ் இல்லாமல் வேறு ஏதாவது வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இம்பா ஸ்ட்ரோக்கு வந்து இந்த பெரிய சுழி போட்டுக்கலாம். ஆரம்பம், ஆரம்பம். ஸோ ஈவன் தோ இது வந்து இல்லை சாரி கரெக்ட் கண்டிஷன். கிளம்பு, குழம்பு, ஸ்வயம்பு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அடுத்து இம் சுழியை கொண்டு முடிகிற வார்த்தைகளோடு ஆக ஆன சேர்ந்தால் மெய்க்குறிகள் க ந என்பவை கையை எடுக்காமலே சேர்த்தெழுதப்படுவது வாகாக இருக்கும். ஆனால் அவற்றை வாகாக சேர்க்க வசதியற்ற இடங்களில் நடுவில் சிறிய சுழி சாவை குறிக்குமாதலால் கடைசியில் போடப்படும் இம் சிறிய சுழியை பெரிதாக எழுதப்படும். ஸோ இப்போ அவசரம் அப்படின்ட்டு இருக்குது. அவசரம் அப்படின்னா நம்ம வந்து சிறிய சுழி இம் சா அவசரம் அப்படின்னா இந்த மாதிரி போடுவோம் இல்லைங்களா? ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அவசரமாக அப்படின்ட்டு இருக்கும்போது அவசரம்னு போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆக அப்படின்றப்போ இந்த மாதிரி இழுத்து விடுவாங்களா? இந்த மாதிரி இழுத்து விடக்கூடாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவசரம் அப்படின்றதுலையே பெரிய சுழியாக போட்டு இழுத்து விடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அரசாங்க அப்படின்றதுக்கும் நம்ம போடுவோம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கங்க. அவசரமாக அப்படின்னா வா வந்து இந்த மாதிரி உள்ற வந்து இப்படி போகணும், அவசரமாக. அடுத்து வழக்கமாக, வழக்கமான ஆனக்கும் நம்ம போட்டுக்கலாம், வழக்கமான. இது வந்து பெரிய சுழி, அத்தியாவசியமான. ஸோ உங்கள் அடுத்து பயிற்சி 29 எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, சரி ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஒரு வாட்டி படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். ஸோ இங்கே தனிக்குறி சொற்கள், சுருக்கங்கள், வினை சொற்கள் மூணுமே கொடுத்துருக்காங்க. இது பார்ப்போம். சுவாதீனமாய் தா ஸ்ட்ரோக்கு சுவா ஸ்ட்ரோக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க முதல் இடத்துல சுவாதீனமாய். அடுத்து சுயேட்சையாய். சுருக்கங்கள் பாருங்கள், அரசாங்க, அரசாங்க அவங்களே வந்து சுருக்கங்களில் கொடுத்துட்டாங்க. ஸோ அரசாங்க நம்ம வந்து இது ஃபாலோ பண்ணி. இப்போ அரசியல் அப்படின்னா அரசியல், அரசியல் ரா இல் அரசியல். ஆதியோடு அந்தமாக, ஆதியோடு அந்தமாக. அதை போன்ற. மாட்சிமை தாங்கிய, மாட்சிமை தாங்கிய கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் பார்த்துங்க. அடுத்து வேண்டாம். ஸோ இது வந்து வேண்டாம் அப்படின்றதுக்கும் வேண்டும்க்குமே இதே ஸ்ட்ரோக்கு தானே வரும் அப்படின்னு கேட்கலாம். வேண்டும்ன்றது நம்ம வேற மாதிரி எழுதுவோம். ஸோ இது வந்து வேண்டாம் அப்படின்றதுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி பார்த்துக்குங்க. வேண்டாம், வேண்டாம் என, வேண்டாம் என, வேண்டாம் என்று, வேண்டாம் என்று, வேண்டாம் எனில், வேண்டாம் எனில், வேண்டாம் என்றால். ஸோ வேண்டும் அப்படின்றதுக்கு நம்ம கட்டிங் மெத்தடில் ஒரு சின்ன ஸ்ட்ரோக் பார்ப்போம். அது வந்து நம்ம பின்னாடி போக போக பார்ப்போம். அடுத்து பயிற்சி 30 பேசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு வாட்டி டிரான்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுங்க. That's all இந்த பெரிய சுழி சாப்டர் 9. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, கிளாரிஃபை பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.